Sun Life தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். இன்று 2/12/2025 செவ்வாய்க்கிழமை, கார்த்திகை மாதம் 16ஆம் நாள், துவாதசி திதி இன்று மதியம் 3:57 வரை. அஸ்வினி நட்சத்திரம் இன்று இரவு 8:51 வரை. இந்த நாளின் ஒரு சிறப்பு அம்சமாக பரணி, பூரம், பூராடம் ஆகிய சுக்கிரனின் 3 நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் எல்லோருக்குமே தாராபலம் உள்ள, குடும்பத்தில் நல்ல அறிமுகங்கள், குடும்பத்தில் நிம்மதி சந்தோஷம் உள்ள அனைத்திலும் சிறப்பான ஒரு நல்ல நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. மேற்கண்ட 3 நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் தங்களுடைய வேலை, தொழில், வியாபாரம், விவசாயம் மற்றும் சொந்த வாழ்க்கை அமைப்புகளில் ரிஸ்க் எடுத்து செய்யக்கூடிய எதையும் செயல்படுத்தி அதன் மூலமாக வெற்றிகள், லாபங்கள், பணவரவுகளை அடையக்கூடிய நல்ல நாளாக அமைந்திருக்கிறது இன்று. அடுத்து 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்க்கலாம். மேசராசிக்காரர்களுக்கு ராசியிலேயே வளர்பிறை சந்திரன் அமர்ந்திருக்கக்கூடிய நல்ல சம்பவங்கள் நடக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். அவங்கவுங்களுடைய வயதிற்கேற்றாற் போலையும் அவங்கவுங்களுடைய பிறந்த ஜாதக அமைப்பிற்கேற்றாற் போலையும் எதை நோக்கி உங்கள் பயணத்தை வச்சிருக்கிறீங்களோ, எது நடக்கணும்னு நினைக்கிறீங்களோ அது இன்னும் ஒரு 4-5 நாட்களுக்கு அடுத்தடுத்து வரக்கூடிய ஒரு 4-5 நாளே ரொம்ப சிறப்பான நாளாக. சந்திரன் வலுவாக பௌர்ணமியை நோக்கி போய் கொண்டிருக்கிறாரா, பெரிய அளவில் மாற்றங்கள் இருக்கக்கூடிய தன்மைகள் உண்டு. எதை முடியாதுன்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறீங்களோ, எந்த இடத்துல ஜெயிக்கலன்னு நினச்சிக்கிட்டு இருக்கீங்களோ அந்த இடத்துல எல்லாம் ஜெயிக்கக்கூடிய அமைப்பு, முடித்து காட்டக்கூடிய அமைப்புகள் உருவாகக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் இருக்கும். சபையில் ஒரு 4 பேர் கூட பேசும்போது கூட உங்களுடைய அருமை பெருமைகளை மற்றவர்கள் உணர்ந்து கொள்ளக்கூடிய நாளாகவும் இந்த நாள் அமைந்திருக்கிறது. அவரவருடைய அமைப்பிற்கேற்றார் போல ஒரு சிறிய சர்க்கிளிலேயோ அல்லையோ பெரிய சர்க்கிளிலேயோ நல்ல பேர் ஏற்படக்கூடிய ஒரு சுப நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. வேலை தொழில் விஷயங்களும் ஒரு சிறப்பாகவே நன்றாகவே இருக்கும். எதற்காக பிறந்தோம் என்கின்ற கவலைகளில் இருக்கக்கூடிய மேசராசிக்காரங்களுக்கு கூட நீங்க பிறந்தது ஒரு நல்ல விதமான ஒரு அபூர்வமான ஒரு அமைப்பு தான், கவலைப்படாதீங்க, இப்ப இருக்கிற கஷ்டங்கள்லாம் வெளியே போயிடும், நிரந்தரமாக இருக்காது என்கின்ற மாதிரியாக நல்லவைகள் நடக்க ஆரம்பிக்கின்ற நாளாக அமைஞ்சிருக்குங்க மேஷராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இன்றைக்கு. ரிஷபராசிக்காரர்களுக்கு வருமானங்கள் இருந்தாலும் கூட செலவாகி போகின்ற நாளாக இந்த நாள் அமையும். வருமானம் இருக்கும், அதே நேரத்தில் செலவுகள் அடுத்தடுத்து வந்துக்கிட்டு தான் இருக்கும். 10 ரூபா மிச்சம் பிடிக்கலாம், கொஞ்சம் காசு வருது, பாப்பாவுக்கு மிச்சம் பிடிக்கலாம், தம்பிக்கு மிச்சம் பிடிக்கலாம், மனைவிக்கு கூட வேண்டதை கேட்டதை அப்படியே வாங்கி வைக்கலாம், அல்லது கணவருக்காக இந்த இடத்துல இந்த மாதிரியான சில விஷயங்களை பண்ணி வைக்கலாம். இதெல்லாமே வந்து ஒன்றும் நடக்காது. வருகின்ற வருமானம் செலவாகி போகக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. சிலருக்கு வடக்கு திசை நோக்கிய பயணங்கள்லாம் வரும். தென் மாவட்டங்களில் இருக்கிறவங்க திருச்சிக்கு வர்றது, மதுரைக்கு வர்றது, அல்லது அப்படியே சென்னைக்கு வர்றது, இந்த மாதிரியான வடக்கு திசை நோக்கிய பயணங்கள், அல்லது தமிழ்நாட்டிலிருந்து வெளிநாட்டிற்கு வெளிமாநிலத்திற்கு போகக்கூடிய பயணங்களின் மூலமாக ஏதாவது ஒரு பண வரவு, நல்ல அறிமுகங்கள், சரி இப்படி வந்ததுனால கொஞ்சம் நல்ல அறிமுகம் கிடைச்சது, இந்த விஷயத்தை முடித்தோம், இந்த மாதிரியான ஒரு ரூட்டு கிடைச்சது என்கின்ற மாதிரியாக திருப்திகள் கிடைக்கக்கூடிய நாளாகவும் இந்த நாள் இருக்கும். கடந்த காலத்தில் எந்தெந்த இடத்துல தப்பு பண்ணினோம், எந்தெந்த இடத்துல எதை பண்ணோம், இதை பண்ணோம், ஏன் இப்படியெல்லாம் நடந்தது என்கின்ற மாதிரியாக மனசு ஒரு அசைபாடக்கூடிய ஒரு சூழல்ல இருக்கும். இதை இப்படி பண்ணால் எப்படி இருக்கும், அதை இப்படி பண்ணால் எப்படி இருக்கும்ட்டு. ரிஷபராசிக்காரர்களுக்கு இப்போது கெடுதல்கள் இல்லாத ஒரு நல்ல வாரமாகவே இந்த வாரம் முழுவதும் நடக்கக்கூடிய அமைப்பிற்கு ஏதேனும் முன்னேற்பாடுகளாக முன்னர் தெரிகின்ற சில விஷயங்களாக அடையாளம் காட்டப்படக்கூடிய சுப நாள் இன்னைக்கு. மிதுனராசிக்காரர்களுக்கு தனாதிபதியான சந்திரன் இப்போது 11ஆம் இடத்துல ஒளித்தன்மையோடு இருக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் இருக்கு. வெற்றிகள் கிடைக்கும், பணம் வரும், அவங்கவுங்க மனசில் இருக்கிற கவலைகளை தீர்க்கக்கூடிய விதமாக எல்லாம் நடக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. எல்லா நிலைகள்லையும் எதில் உங்களுக்கு சோதனைகள் இருக்குது, வேலை சரியில்லை, தொழில் நல்லா இல்லை, குடும்பத்தில் பிரச்சனை இருக்குது, கணவர் இப்படி பண்ணுறார், மனைவி இப்படி பண்ணுறார், குழந்தைகளால் கொஞ்சம் குழப்பங்கள் இருக்குது, அவரவருடைய ஜாதக அமைப்பிற்கேற்றார் போல எதில் இப்போது கொஞ்சம் ஒரு மாதிரி தடுமாற்றத்தோடு இருக்கிறீர்களோ, எது கிடைக்கலன்னு சொல்லிட்டு ஏமாற்றத்தோடு இருக்கிறீர்களோ, அதுகளெல்லாம் மாறக்கூடிய ஒரு நல்ல ஆரம்ப நாளாக இந்த நாள் கண்டிப்பாக அமையுங்க. பெரிய சோதனைகள் இப்போது கண்டிப்பாக மிதுனராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக கிடையாதுங்க. அடுத்தடுத்து வரக்கூடிய மாற்றங்கள் எல்லாம் உங்களுக்கு சாதகமான மாற்றமாகவே வந்து கொண்டிருப்பதால் தொழில் நிலை கொள்வது, திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் ஆகக்கூடிய தன்மைகள், அண்ணன் அக்காள் தம்பி தங்கைகள் இது போன்ற விஷயங்களில் கொஞ்சம் வருத்தப்பட்டுட்டு இருக்கிறவங்க எல்லாருக்குமே அதிலிருந்து தீர்வுகள் கிடைக்கக்கூடிய தன்மைகள் என எல்லாத்துலேயும் ஒரு வெற்றி கிடைக்கக்கூடிய சுப நாளாக அமைஞ்சிருக்குங்க இன்றைக்கு. கடகராசிக்காரர்களுக்கு ராசிநாதன் 10ஆம் இடத்துல இருக்கக்கூடிய முன்னேற்றமான நாளா இந்த நாள் அமையும். ராசிநாதன் கார்த்திகை பௌர்ணமின்னு சொல்லப்படக்கூடிய பௌர்ணமியை நோக்கி நெருங்கி கொண்டிருக்கின்ற அமைப்பு மிகச்சிறப்பான ஒரு அமைப்பு. எவ்வளவுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டீங்களோ, ஒரு 3-4 வருஷமா எந்த கடகராசிக்காரரும் நல்லா இல்லை. அவங்கவுங்க வயதிற்கேற்றாற் போல கொஞ்சமாவது டிஸ்டர்ப், ஏதோ ஒரு பொருளாதார முன்னேற்றம் இல்லை, குடும்பத்தில் நிம்மதி இல்லை, கடன் தொல்லைகள் இருக்குது, எனக்கே ஆரோக்கிய தொல்லைகள் இருக்குது, எனக்கு என்ன பிடிக்காதோ அதுதாங்க நடந்துக்கிட்டு இருக்கு. இந்த மாதிரியாக ஒரு டிஸ்டர்ப்டு தன்மையில் இருக்கக்கூடிய அத்தனை கடகராசிக்காரர்களுக்கும் இப்பொழுதிருந்தே நல்ல மாற்றங்கள் வரக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். கல்வியில் முன்னேற்றம் இருக்கும், தொழிலில் முன்னேற்றம் இருக்கும். ஒரு PhD பட்டம் வாங்கணும், இந்த இடத்துல ஒரு இது இருக்கணும், இந்த இடத்துல சம்பள உயர்வு கிடைக்கணும், இந்த இடத்துல ஒரு வேலை மாற்றம் இருக்கணும், இதில் நான் வந்து கொஞ்சம் மனக்கவலையில் இருக்கிறேன், இந்த கவலைகளெல்லாம் தீரக்கூடிய அமைப்புகள் இப்போது கண்டிப்பாக உண்டுங்க. அம்மா சார்ந்த விஷயங்களில், வீடு சார்ந்த விஷயங்களில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் இப்போது தீரக்கூடிய தன்மைகள் உண்டு. தாய் என்கின்ற தெய்வம் இன்னும் நீண்ட நாட்களுக்கு இருக்கும் என்கின்ற நம்பிக்கையும் வரக்கூடிய ஒரு சிறப்பான நாளாகவே அமைஞ்சிருக்குங்க. கடகராசிக்காரர்கள் எல்லோருக்கும் 10ஆம் இடத்தில் ஒளிச்சந்திரன் இருக்கக்கூடிய நல்ல நாளான இன்றைக்கு.
சிம்மராசிக்காரர்களுக்கு அற்புதமான நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. பாக்கியஸ்தானத்தில் இன்றைக்கு விரையாதிபதி இருக்கிறார், ஒளிச்சந்திரனாக இருக்கிறார். மிகப்பெரிய நல்லவைகள் நடக்கக்கூடிய அமைப்புகள் இன்றைக்கு உண்டு. சிலருக்கு இன்றைக்கு குடும்பம் ஒன்றிணையக்கூடிய வாய்ப்புகளை தெரியக்கூடிய ஒரு சிறப்பு நாளாக இந்த நாள் அமையும். கடந்த காலத்தில் என்னென்ன தடையா இருந்ததுன்னு நினைச்சீங்களோ அதெல்லாம் இன்றைக்கு ஒரு முயற்சி பண்றீங்கன்னு வைங்க, அந்த முயற்சிகள் அப்படியே 100% பலிக்கக்கூடிய தன்மை. இன்றைக்கே கிடைக்கலன்னா கூட ஒரு கிடைப்பதற்கான ஆரம்பத்தை துவக்கி வைக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. சிலருக்கு சொந்த ஊர்லேருந்து வரக்கூடிய தகவல்கள் நல்லாயிருக்கும். சொந்த ஊரில் ஒரு இடம் வாங்கி போடணும், அந்த பண்ணணும், இதை பண்ணணும், அல்லது ஒரு கோவில் கும்பாபிஷேகம், குலதெய்வ கோயிலுக்கு வந்து ஏதாவது ஒன்று செய்யணும், குலதெய்வ கோயிலை வந்து எடுத்து கட்டணும், எல்லாரையும் ஒன்றிணைச்சு நம்ம ஒரு முக்கியமாக ஒரு ஒன்று இதை பண்ணணும், இந்த மாதிரியான ஒன்றிணையக்கூடிய விஷயங்கள், கோவில் சார்ந்த விஷயங்கள், ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள் இன்னைக்கு நீங்கள் நினைச்சார் மாதிரியே நடக்கக்கூடிய ஒரு நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. சிலருக்கு வட மாநிலங்களில் இந்த புனித யாத்திரைன்னு சொல்லுவோம் இல்லையா, காசி, கயா, ரிஷிகேஷ் இதெல்லாம் போகிறதுக்கான ஒரு திட்டங்கள்லாம் மனசில் இன்னைக்கு உருவாகும். ஒரு பிளான் போட்டு எல்லாரும் சேர்ந்து மொத்தமாக போவோமேன்ற மாதிரியாக ஆன்மீக ஈடுபாடுகள் இருக்கக்கூடிய நல்ல நாளாக அமைஞ்சிருக்குங்க சிம்மராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இன்றைக்கு. கன்னிராசிக்காரர்களுக்கு சந்திரன் 8இல் மறைந்திருக்கின்ற சந்திராஷ்டம நாள். ஆனாலும் அவர் சனி செவ்வாய் ராகு போன்ற பாபர்களுடைய தொடர்பு இல்லாமல், கிரகண தோஷம் இல்லாமல் முழுமையாக திருக்கார்த்திகை பௌர்ணமியை நோக்கி நெருங்கி போய் கொண்டிருக்கின்றார். இது வந்து சுப சந்திராஷ்டமம். கெடுதல்கள்லாம் நடக்காதுங்க. அப்படிலாம் ஒன்றும் பெரிய சம்பவங்கள்லாம் இருக்காது. என்ன கொஞ்சம் மனசு மட்டும் கொஞ்சம் ஊசலாட்டம்னு சொல்லுவாங்கல்ல, அந்த ஆசலேஷன்னு சொல்கிறாங்கல்ல, அந்த மாதிரியான சில விஷயங்கள்ல இதை எடுக்கிறதா, இதை பண்ணுறதா, அதை பண்ணுறதா, இவர்கிட்ட பேசலாமா, அவர்கிட்ட பேசலாமா, இவர் முக்கியமா அவர் முக்கியமான்ற தடுமாற்றத்தில் இருக்குன்றதுனால முக்கியமான முடிவுகள் எதுவும் எடுக்க தேவையில்லாத நாளாக இந்த நாள் கன்னிராசிக்காரர்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. அதை தவிர்த்து பண விஷயங்கள்லேயோ அது விஷயங்கள்லேயோ எந்த விதமான கெடுதல்களும் நடக்காது. தொழில் வழக்கம் போல் அப்படியே போய்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு நாளாகத்தான் இருக்கும். வியாபாரம் கூட கொஞ்சம் செழிப்பாக இருக்கும். விவசாய பெருமக்களுக்கு இனிமேல் கொஞ்சம் நல்லது நடக்கும்ன்ற நம்பிக்கையை கூட கொடுக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். என்ன வேற என்ன ஒரு கைப்பொருள் மறந்து வச்சிடுறது இருக்கும். சில பேர் இந்த செல்போன் பொது பயணத்தின் போது பஸ்ஸில் ட்ரெயினில் போகிறவங்க செல்போனை கொஞ்சம் பத்திரமா பாருங்கள். பாக்கெட்டில் வச்சிருந்தாலே தூக்கிட்டு போகிற காலகட்டமாக இருக்கிறது. ஒரு விலை உயர்ந்த பொருட்களை, பணத்தை, நகையெல்லாம் ராத்திரி பயணத்தில் சூட்கேஸில் வச்சு கொண்டு போகிறவங்க அந்த மாதிரியான ஒரு ஞாபகம் மறதி அப்படி இப்படி போகிறோம். அதை மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணுமே தவிர கெடுதல்கள் இல்லாத ஒரு சாதாரண நல்ல சந்திராஷ்டம நாட்களாகவே அமைஞ்சிருக்குங்க இன்றைக்கு. துளாராசிக்காரர்களுக்கு ஜீவனாதிபதி 7ஆம் இடத்தில் அமர்ந்து ராசியை பார்க்கக்கூடிய சிறப்பு யோக நாள். கூட்டு தொழில் நல்லா இருக்கும். நண்பர்களின் மூலமான உதவிகள் கிடைக்கும். புதிய நண்பர்கள் உருவாகக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. இன்றைக்கு வந்து அறிமுகம் ஆகக்கூடிய ஒருவர் பின்னால் உறவாக மாறக்கூடிய அமைப்புகளும் பெரும்பாலான இளைய பருவத்தினரான துலாம் ராசிக்கார ஆண் பெண் இருபாலாருக்கும் இந்த பலன்களை கண்டிப்பாக சொல்லலாம்.
ஃபஸ்ட்டு மேரேஜ் ஒரு மாதிரி ஆகி போச்சுங்க, செகண்ட் மேரேஜுக்காக ஒரு அலைஞ்சிக்கிட்டு இருக்கிறோம், ஃபஸ்ட்டு மேரேஜே வந்து என்ன டிவோர்ஸுக்கு போய்கிட்டு இருக்கு, தீர்வாக மாட்டேங்குதுன்னு நினைக்கிறவங்களுக்கு ஏதாவது மனசுக்கு பிடித்தமான தீர்வுகள் கிடைக்கக்கூடிய தன்மைகள் இன்றைக்கு கண்டிப்பாக உண்டு. ஒற்றுமையின் அவசியத்தை இப்போது துளாராசிக்காரர்கள் நிச்சயமாக உணர்வீங்க. குடும்பத்தில் எல்லாரும் சேர்ந்து ஒன்றா இந்த விஷயத்த பண்ணாதான் நமக்கு வந்து கிளிக் ஆகும். ஊர் கூடி தேர் இழுக்கிறதுன்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த காலத்தில் பெரியவங்களை பார்த்தீங்கன்னா ஊர் மக்கள் எல்லாரும் ஒன்று கூடி ஒரு நிகழ்ச்சியில் நடந்துக்கணும்னு தான் நம்முடைய புனிதமான நம்முடைய ஆலயங்களில் அந்த தேரோட்டம் போன்ற சில விஷயங்களெல்லாம் செய்து வச்சாங்க. அது பற்றின சில விழிப்புணர்வுகள்லாம் இன்னைக்கு வரக்கூடிய துளாராசிக்காரர்களுக்கு ஒரு மறு மலர்ச்சியை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நல்ல நாளாக அமைஞ்சிருக்குங்க இன்றைக்கு. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம் என்கின்ற அமைப்புகள் செயல்படக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. ஒரு 60 வயசுக்கு மேற்பட்டவர்களுக்கு உடம்பு மேலே இருந்த ஒரு பய உணர்வு நீங்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். இப்படிலாம் ஒன்றும் இல்லை, வைத்திய முறைகள்லாம் இன்றைக்கி பெருசாக மாறிடுச்சு. அப்பா அம்மா காலத்தில், தாத்தா பாட்டி காலத்தில் தான் நம்ம வந்து அந்த வீட்டு வைத்தியம், அந்த வைத்தியம், அந்த வைத்தியம், நாட்டு வைத்தியம்னு பார்த்துக்கிட்டு இருந்தோம். இன்றைக்கு விஞ்ஞானம் மிகப்பெரிய அளவில் முன்னேறின காலகட்டத்தில் எல்லா பொருட்களையும் மாற்றி வேற உடம்பாவே மாற்றிலாம் வைக்கிறாங்கன்ற மாதிரியான ஒரு தைரியம் கண்டிப்பாக வரும். ஆகவே விருச்சிக ராசிக்காரர்களுக்கு எதிலும் ஒரு சிறப்புகள் நடக்கக்கூடிய யோக நாளாக இந்த நாள் வயதான விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அமைஞ்சிருக்கு. இளைய பருவத்தினருக்கு புதியவைகள் நடக்கக்கூடிய அமைப்புகள். சிலருக்கு வேலை மாற்றம் இருக்கும். வேலை போனால் கவலைப்படாதீங்க, இருக்கிறத விட நல்ல வேலைகள் கண்டிப்பாக கிடைக்கும். நீங்களே வேலை மாற்றத்தை விரும்புவீங்க. வேலை மாற்றத்தை விரும்பி தொழிலுக்கு போகக்கூடிய அமைப்பு. சிலருக்கு வேலை பார்த்துக்கிட்டே இன்னொரு சைடில் ஒரு தொழில் பார்க்கலாமே, ஆமாம் பார்க்க முடியும். தொழில் நன்றாக இருக்கும், வேலை நன்றாக இருக்கும். கடன்கள் சார்ந்த விஷயங்கள்ல ஓரளவுக்கு நம்பிக்கை வரும். வருமானம் இப்போ வர ஆரம்பிக்குது, கடனை அடைச்சிடலாம், முதல்ல வட்டியை கட்டலாம், அப்புறம் அசலை கொடுக்கலான்ற மாதிரியாக எதிலும் ஒரு நம்பிக்கை வரக்கூடிய நல்ல நாளாக அமைந்திருக்கிறது இன்று. தனுசு ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டம் செயல்படக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. ஆணுக்கு பெண்ணாலும் பெண்ணுக்கு ஆணாலும் இன்றைக்கு மிகைப்பட்ட ஒரு நல்லவைகள் நடக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கு. மனைவியின் பேரில் ஒரு காதல் வரக்கூடிய நாளாக கூட இந்த நாளை சொல்லலாம். என்னங்கய்யா காதலியைத்தான் காதல் பண்ணுவாங்க, மனைவியை எப்படி காதல் பண்ணுவாங்கன்னு கேட்டிங்கன்னா, மனைவியை காதல் செய்யக்கூடிய எந்த ஒரு ஆணுக்கும் நல்ல எதிர்காலம் உண்டு என்பதை இன்றைக்கு கிரக நிலைகள் அப்படியே உணர்த்தக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. பொதுவாகவே தனுசு ராசிக்காரங்க மனசுல எதையுமே வச்சுக்க மாட்டீங்க. பட்டு பட்டு பட்டுன்னு உங்களுடைய செயல்களையும் உங்களுடைய வார்த்தைகளாலையும் மற்றவைகளை வெளியில சொல்லக்கூடிய ஆள் தான் நீங்கள். இன்றைக்கு வெளிப்படையாக எதையேனும் ஒன்றை பேசி அதன் மூலமாக நன்மைகள் நடக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. சில தூர இடங்கள்ல இருக்கக்கூடியவர்கள், வெளிநாடு வெளிமாநிலம்னு பிறந்த இடத்தை விட்டு தள்ளி இருக்கக்கூடியவர்களுக்கு இருக்கின்ற இடங்கள்ல நல்லவைகள் நடக்கக்கூடிய அமைப்புகள் இப்போது உண்டு. சிலருக்கு புத்திர பாக்கியம் கிடைக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. அதாவது கல்யாணம் ஆகி 4-5 வருஷம் ஆச்சு, என்னங்க எதுவுமே இல்லைன்றவங்களுக்கு மருத்துவம் பலிக்கக்கூடிய நாளாகவோ, இயல்பாகவே அந்த கருவுறுதல் மூலமாக புனிதமான அந்த புத்திர பாக்கியம் கிடைக்கக்கூடிய நாளாகவோ இந்த நாள் கண்டிப்பாக அமைஞ்சிருக்கு. தனுசு ராசிக்கார சகோதரிகளுக்கெல்லாம் நல்லவைகள் நடக்க ஆரம்பிக்கக்கூடிய நாளாக இந்த நாளை சொல்லுவேன். அலுவலகத்திலையும் டார்ச்சர்கள்லாம் இருக்காது. கல்வி நிலையங்கள், அலுவலகங்கள், வீடு போன்ற இடத்துல பெண்கள் தங்களுடைய திறமையை முன்னிறுத்தி காட்டி ஜெயிக்கக்கூடிய நாளாக அமைஞ்சிருக்குங்க இன்றைக்கு.
மகர ராசிக்காரர்களுக்கு சுகம் கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். மனசுகம், உடல் சுகம். மனசுகம் எப்படி கிடைக்கும்? நல்லதுகள் நடக்கிறத பார்த்து நமக்கு நல்லது, நம்ம பொண்டாட்டி பிள்ளைங்களுக்கு நல்லது, அல்லது கணவனுக்கு நல்லது, நம்மை சுற்றி இருப்பவர்களுக்கு நல்லது நடந்தால் மனசு சந்தோஷமாக இருக்கும்ல. இதுதான் மனசுகம்னு சொல்கிறோம். உடல் சுகம் என்பது நம்ம ஆரோக்கியமாக இருக்கக்கூடிய ஒரு நிலைமை. நம்ம உடம்பை பற்றி நமக்கே ஒரு பரவாயில்ல, நமக்கு ஒன்றும் இல்லை, இனிமேல் நம்ம கொஞ்சம் நாளைக்கு நல்லா இருப்போம் என்கின்ற ஒரு தன்னம்பிக்கை ஏற்படக்கூடிய அமைப்பு. இது ரெண்டும் இணைந்து நடக்கக்கூடிய அருமையான நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. இளைய பருவத்தினருக்கு வாகன சுகம் கிடைக்கும். அம்மா அப்பா வாங்கி கொடுக்குறாங்களோ, நீங்களே வாங்கிக்கிறீங்களோ, அல்லது வாங்குறதுக்கு சம்மதம் கொடுக்குறாங்களோ, பாரு சம்பாதிக்கிறது நம்ம, இந்த வண்டி வாங்கினா அந்த வண்டி வாங்கினான்னு அம்மா கிட்ட கேட்டால் அம்மா வந்து ஒத்துக்க மாட்டேன்றாங்க. இன்னும் எவ்வளவு நாள் தான் ஏன் அம்மா அப்பா கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்கிறோன்ட்டு மனசுக்குள்ளே ஒரு பொறுமல் இருக்கு இல்லையா? அவர்களுக்கு கூட தாயும் தந்தையும் என்ன சொன்னாலும் அதை நம்ம நன்மைக்குத்தானே செய்கிறாங்க, சொல்கிறாங்க, நமக்காகத்தானே அவங்களும் இருக்கிறாங்க, அவங்களுக்காகத்தானே நம்ம இருக்கிறோம் என்கின்ற ஒரு மாதிரியாக ஒரு அடக்கி வாசிக்கிறதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரியான ஒரு விழிப்புணர்வு கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. மகர ராசிக்காரர்களுக்கு கஷ்டங்கள் எதுவும் இல்லாத நல்ல நாளுங்க இன்னைக்கு. கும்பராசிக்காரர்களுக்கு புதிய வழி தெரியக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். இது நாள் வரைக்கும் இந்த ரூட்லேயே போய்கிட்டு இருக்கோம், இப்படியே தான் இவரையே நம்பிக்கிட்டு இருக்கோம், ஒருத்தரையே நம்பிக்கிட்டு இருக்கோம், ஒரு விஷயத்தை நம்பிக்கிட்டு இருக்கோம், ஒரு அமைப்பை நம்பிக்கிட்டு இருக்கோம், வேலையை நம்பிக்கிட்டு இருக்கோம். இந்த மாதிரியான விஷயத்தில் நமக்கு இன்னொரு சப்ஸ்டியூட் அப்படிங்கிற இன்னொரு விஷயம் வேணாமா, பிள்ளைங்கள குடும்ப காப்பாற்றணும்னா இன்னொரு விஷயம் நமக்கு வேணுமே என்கின்ற மாதிரியாக ஏற்கனவே சென்று கொண்டிருக்கின்ற ஒரு விஷயத்திற்கு மாற்றாக இன்னொன்றை யோசிக்கக்கூடிய நாளாக இந்த நாள் கும்பராசிக்காரர்கள் எல்லாருக்குமே அமைஞ்சிருக்குதுங்க. சக்சஸ் கண்டிப்பாக கிடைக்குங்க. மூன்றாம் இடத்துல இன்றைக்கு சந்திரன் வலுத்திருக்கிறார் இல்லையா, எல்லா விதமான முயற்சிகளும் நல்ல விதமாக பலிக்கக்கூடிய நாளாக, சிலருக்கு புதிய தொடர்புகள் ஏற்படக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். ஆணுக்கு பெண்ணாலும் பெண்ணுக்கு ஆணாலும் நல்லவைகள் நடக்கக்கூடிய நாளாக, அவரவருடைய வயதிற்கேற்றாற் போல இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். மேலதிகாரிகளாக பெண்கள் இருந்து அவர்களுக்கு கீழே வேலை செய்யக்கூடிய ஆண்கள் எல்லாருக்குமே இன்றைக்கு ஒரு மிகப்பெரிய மாற்றங்கள் கண்டிப்பாக உண்டு. ஒரு மேலதிகாரியால் பாராட்டுக்கள் இருக்கக்கூடிய நாளாகவும் அமைஞ்சிருக்குதுங்க இன்றைக்கு. மீனராசிக்காரர்களுக்கு இரண்டாம் இடமாகிய குடும்பஸ்தானத்தில் அப்படியே ஒளிச்சந்திரன் இருக்கக்கூடிய அற்புதமான நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. பொதுவாகவே எதிலும் விட்டு கொடுத்து போகக்கூடிய மீனராசிக்காரர்களுக்கு இன்னும் கொஞ்சம் அதிகமான ஃப்ளெக்சிபிள் ஏற்படக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. கணவனுக்காக மனைவி விட்டு கொடுப்பது, மனைவிக்காக கணவன் விட்டு கொடுப்பது, நம்ம ரெண்டு பேரும் விட்டு கொடுத்து போகிறதன் மூலமாக குடும்பம் நன்றாக இருக்கும் என்கின்ற ஒரு புதிய சிந்தனை வரக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. இளைய பருவத்தினருக்கு பணம் வரக்கூடிய வழிகள் தெளிவாகக்கூடிய நாளாகவும் இந்த நாளை சர்வ நிச்சயமாக சொல்லலாம். பெரியவர்களுக்கு வாக்குப்பளிதம் கண்டிப்பாக ஏற்படும். பிள்ளைங்களை பார்த்து ஏதாவது நல்ல சொல் சொல்லக்கூடிய நாளாகவும் இந்த நாள் அமையும். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்கள், பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இப்போது இருக்கக்கூடிய மனசுல இருக்கக்கூடிய ஒரு சின்ன பயம் அப்படியே விலகக்கூடிய நாளாக, இது இப்படி தப்பாக நடந்துருமோ, அது இப்படி தப்பாக நடந்துருமோ என்கின்ற மாதிரியாக ஒன்றை செய்யறமே, இது சரியாக நடக்குமா நடக்காதான்ற சந்தேகம், பயம் போன்றவைகள் விலகக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. பஞ்சமாதிபதியாகிய சந்திரன் வந்து இன்றைக்கு 2ஆம் இடத்துல ஒளிச்சந்திரனாக இருப்பதால் அனைத்திலும் ஒரு சிறப்புகள் கிடைக்கக்கூடிய தன்மை, ஒரு தைரியம், தன்னம்பிக்கை, புத்துணர்ச்சி முகத்தில் இருக்கக்கூடிய ஒரு சிறப்பு யோக நாளாக அமைஞ்சிருக்குங்க. அத்தனை மீனராசிக்காரர்களுக்கும் வயதிற்கு ஏற்றாற் போல இன்றைக்கு. இதுவரை 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்த்தோம். அடுத்து ஜோதிட சந்தேகத்திற்கான விளக்கத்தை பார்க்கலாம். இன்றைக்கு நம்முடைய Sun Life தொலைக்காட்சி நேயர் கேட்டிருக்கக்கூடிய ஒரு வித்தியாசமான நல்ல கேள்வி. லக்னம் உட்கார்ந்திருக்கின்ற, லக்னம் அமைந்திருக்கின்ற நட்சத்திர அதிபதியுடைய பங்கு ஒரு ஜாதகத்திற்கு எவ்வளவு முக்கியம்னு கேட்டிருக்கிறார். உண்மையிலேயே ஒரு லக்னம் வந்து திருவாதிரை நட்சத்திரத்தில் இருக்குன்னு வைங்க. அந்த திருவாதிரை நட்சத்திரத்துடைய அதிபதி ராகுவாக இருப்பார். அப்போ அந்த லக்னம் வந்து ராகுவின் நட்சத்திரத்தில் அமைஞ்சிருந்தால் அந்த ராகுவுடைய பங்கு எப்படி அப்படின்னு கேட்டிருக்கிறார். உண்மையிலேயே சமீப காலமாக இந்த நட்சத்திரத்தில் வந்து ஒரு 100 வருடங்களாக ஜோதிடம் திசை மாறி போய்விட்டது அப்படிங்கிறது தான் உண்மை. ஜோதிடம் வந்து கணக்குகளுக்கு அப்பாற்பட்டது. இந்த நட்சத்திர அமைப்புகள், உப நட்சத்திர அமைப்புகள் எல்லாருமே கணக்குகளாக ஒரு கிரகம் இருக்கின்ற இடத்தை தூரத்தை, ஒரு பாவகம் அமைந்திருக்கின்ற இடத்தை தூரத்தை, நவாம்சம்னு சொல்லப்படக்கூடிய தசாம்சம்னு சொல்லப்படக்கூடிய இதுல ஒரு பங்குகளாக ஒவ்வொரு இந்த பங்குகளாக பிரித்து ஒரு மாதிரியாக உப உப நட்சத்திரம்னு கணிதங்களாக மாற்றும் பொழுதுதான் பலன்கள் அந்த இடத்துல தடுமாறுகின்றது. உண்மையை சொல்லப்போனால் ஜோதிடம் வந்து நட்சத்திரத்திற்குள்ள எந்த விதமான பலனும் இல்லை, ஒளி கலப்புகளுக்குள்ளதான் இருக்கு. நட்சத்திரத்துல நம்ம சொல்றதுனாலதான் மூல நட்சத்திரத்துல பிறந்தவர் இப்படி இருப்பார், ரிஷப இதுல பிறந்தவர் ரோஹிணி நட்சத்திரத்துல பிறந்தவர் இப்படி இருப்பார், அந்த நட்சத்திரத்துல பிறந்தவர் இப்படி இருப்பார், இந்த நட்சத்திரத்துல பிறந்தவர் இப்படி இருப்பார்னு சொல்றோம். உண்மையிலேயே இந்த 27 நட்சத்திரங்களுக்கும் தனி பண்புகள், தனி குணங்கள், தனி காரகத்துவங்கள் கிடையவே கிடையாது. காரகத்துவங்கள், ஆதிபத்தியங்கள் இது போன்ற அமைப்புகள் ராசிகளுக்கும் கிரகங்களுக்கும் தான் கொடுக்கப்பட்டிருக்கின்றனவே தவிர பொதுவான ஒரு நிலையில இருக்கப்பட்ட நட்சத்திரத்தை ஒரு பொதுவான நல்ல நாள் எப்போது, இப்ப விதை விதைக்கலாமா, இந்த நட்சத்திரத்தை இந்த கிரகம் கிராஸ் பண்ணும்போது மழை பெய்யுமா என்கின்ற தனி மனிதனுக்கு தேவையில்லாத பொதுவான விஷயங்களை கணிப்பதற்காக உபயோகப்படுத்தப்பட்ட நட்சத்திரங்களை இப்போது தனி மனிதனுக்கான ஜாதக அமைப்புல கொண்டு வரதுனால தான் பலன்கள் கண்டிப்பாக தவறி போகிறது. ஆகவே இந்த லக்னம் எந்த முனையில் அமர்ந்திருக்கிறது, அந்த பாவக முனையுடைய நட்சத்திர கோள் வந்து பெரிய அளவில் பாதிப்புகளை ஏற்படுத்துமானா ஏற்படுத்தவே படுத்தாது. லக்னத்திற்கு கிடைத்திருக்கக்கூடிய சுப தொடர்புகள் என்ன, லக்னாதிபதிக்கு கிடைத்திருக்கக்கூடிய சுப தொடர்புகள் என்னன்றதுல தான் ஜாதகமே கண்டிப்பாக அடங்கியிருக்குது. ஒரு நட்சத்திரம், அந்த நட்சத்திர அதிபதி எதையும் கண்டிப்பாக தீர்மானிப்பதே இல்லை.
இதை உணர்ந்து பார்க்கும் பொழுதுதான் எந்த இடத்துல பலன்கள் இருக்கின்றதை தெரிய வரும். இந்த நட்சத்திர ஆதரவாளர்கள் சொல்லுகின்ற பலன்கள் எல்லாமே பெரும்பாலும் இப்படி அப்படின்னு சொல்லுவாங்களே தவிர உண்மையான பலன்கள் இந்த சுபத்துவ பாபத்துவ அடுக்குகள் இருக்கின்றதை ஜோதிடம் புரிந்தவர்கள் நிச்சயமாக உங்களுக்குள்ளேயே உங்க மனசுக்குள்ளேயே அதை உணர முடியும். ஆகவே லக்ன நட்சத்திர அதிபதி எப்படி இருக்கிறார் என்பதை விடுத்து அந்த லக்னத்திற்கு என்ன தொடர்பு கிடைத்திருக்கிறது. ஒட்டுமொத்த லக்னம் 30 டிகிரி. அந்த 30 டிகிரியில செவ்வாயின் ஆதிக்கம், சனியின் ஆதிக்கம், ராகு கேதுக்கள் போன்ற பாவர்களின் ஆதிக்கம் மேலோங்கி இருக்கிறதா, அல்லது குரு முழுக்க பார்க்கிறாரா, சுக்கிரன் அங்கேயே இருக்கிறாரா, வளர்பிறை சந்திரனுடைய தொடர்புகள் எப்படி இருக்கிறாரா, இப்படின்னு பார்த்துட்டீங்கன்னாலே லக்னம் சுபத்துவமான ஒருவர் எப்படி பிறந்ததிலிருந்து ஒரு அளவிற்கு அவருடைய இயல்பான அவருக்கு தேவையான ஒரு விஷயங்கள் தானே கிடைக்கிறது என்பதை நிச்சயமாக கணிச்சிட முடியும். லக்னம் பாபத்துவமாக, லக்னாதிபதி பாபத்துவமாக இருக்கின்ற ஒருவர் வாழ்நாள் முழுக்கவே கொஞ்சம் கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கிறார். எல்லா நிலைகளையும் கஷ்டப்பட்டுக்கிட்டே முயற்சி பண்ணாதான் அது கிடைக்கக்கூடிய ஒரு சூழல்ல இருக்கிறார். இவைகள் தான், அதாவது லக்னத்திற்கு, ஒட்டுமொத்த லக்னத்திற்கு கிடைக்கக்கூடிய சுப பாப தொடர்புகள், லக்னாதிபதிக்கு கிடைக்கக்கூடிய சுப பாப தொடர்புகள் தான் ஒருவரை நிலை நிறுத்துகிறதே தவிர அந்த லக்னம் எந்த நட்சத்திரத்தில் அமர்ந்திருக்கிறது, அந்த நட்சத்திர முனைக்கென்று ஒரு தனி பண்பு தனி குணம் இருக்கிறது, அந்த லக்ன நட்சத்திர அதிபதி கோளுக்கு என்று தனி பண்புகள் இருக்கின்றது. சரியா வரலங்க அந்த காம்பினேஷன்ஸ். உண்மையிலே இந்த காம்பினேஷன்ஸை புரிஞ்சுக்கிறது ரொம்ப பெரிய கஷ்டம். லக்ன நட்சத்திர அதிபதி ராகு கிரகம், லக்னம் திருவாதிரை நட்சத்திரம் இருக்கிறனால அந்த ராகு இப்படி இருக்கிறதுனால பலன் சொல்றது எளிதாக இருக்கலாமே தவிர உண்மையான பலன்கள் கணிக்க சிக்கலான இந்த ஒளி கலப்புகளுக்குள் சுபத்துவ பாபத்துவத்திற்குள் இருக்கிறது என்பது தாங்க உண்மை. இதுவரை 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களையும் ஜோதிட சந்தேகத்திற்கான விளக்கத்தையும் பார்த்தோம். மீண்டும் நாளை காலை இதே ராசி பலன் பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் ஜோதிடர் ஆதித்ய குருஜி.
இன்னும் பல வீடியோக்களை காண Sun Life சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.